Welcome to our channel ATK and Sons. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் சந்தியில் உள்ள புது பெட் ஷாப்பை ரிவ்யூ தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ அந்த பெட் ஷாப்புக்கு போயிடலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இப்போ நம்ம போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. இதான் வந்து நாசரேத்தில் உள்ள சந்தி. இதுலேருந்து நீங்கள் ரைட் எடுத்தீங்கன்னா நேராக போனால் அந்த பெட் shop வந்துடும். வாங்க நம்ம போகலாம். இப்போ வந்து நம்ம ரைட் எடுக்கணும். இப்போ வந்து நம்ம பெட் ஷாப்புக்கு வந்தாச்சு. இந்த ரைட் சைடில் ஒரு 4-5 கடை தாண்டி இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பு, இங்கே தான் வந்து நிற்பாங்க பஸ் ஏறுறதுக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு 3 கடை தாண்டி இந்த பெட் shop இருக்குது. பார்த்தீங்கன்னா இதான் அந்த பெட் shop. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்பவும் பெரிய கடை இல்லை, ஆனால் நல்ல நல்ல மீன்லாம் இருக்குது. இவங்க தான் அந்த கடையை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் லவ் பேர்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் புறா, மீன் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து லைனாக வந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது. பாருங்கள் எத்தனை லவ் பேர்ட்ஸ் இருக்குன்னு. எல்லாம் அழகாக வந்து ஏறி நின்றுட்டுருக்கு. பாருங்கள், நல்ல நல்ல கலராக இருக்குது. எல்லாம் இப்போ தான் குளிச்சிருக்குன்னு நினைக்கேன். பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று சொரிஞ்சு விட்டுட்ருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல் வெள்ளை. இதெல்லாம் வந்து ரேர். இதெல்லாம் இந்த கடையில் இருக்குது. இது வந்து ஃபுல் வெள்ளையில் ஃபீமேல். அங்கே நிறைய சிக்ஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே சிக்ஸு, மேலே இருக்கிறது எல்லாமே அடல்ட்டு. பாருங்கள், ஏறா தண்ணி ஃபீடர்லாம் வச்சுருக்காங்க. இது இந்த கடையோட ஓப்பனிங்லேயே இதான் வந்து இருக்குது. பாருங்கள், அது எவ்வளோ அழகாக சொரிஞ்சு விட்டுட்ருக்குன்னு.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 250லேருந்து 350 வரை இதோட ரேட் வந்து இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா cocktail லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா அந்த cocktail இல் வந்து 2 ஒயிட்டு 2 பிளாக்கு, அதெல்லாமே வந்து பேராக இருக்குது. நீங்கள் வந்து இந்த கடைக்கு வந்து வந்தீங்கன்னா இதை வந்து பேராக வாங்கிட்டு போகலாம். கீழே வந்து ஒன்றுமே இல்லை. இது வந்து விற்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கேஜை நல்லா அழகாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஜாதி புறா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற புறா பேர் வந்து லக்கான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து அதிலே வந்து ஒரு வேறு ஒரு கலர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற புறா பேர் வந்து Mushi. இது வந்து மெயில் நினைக்கேன். இது மட்டும் தனியாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த புறா பேர் வந்து கன்னியாஸ்திரி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த கடைக்கு வந்து நீங்கள் இந்த புறாவை வாங்காமல் இருக்க முடியாது. இதெல்லாம் வந்து சாதா புறா. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக நம்மளை பார்த்துட்ருக்குன்னு.
இது பார்த்துட்டு இருக்கிற வந்து லக்கான் எப்படி அழகாக வந்து ஒரு மயில் மாதிரி தொகையை விரிச்சிட்டு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரா முஸ்கி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லக்கான்லேயே வேற ஒரு கலர், கருப்பும் சேர்ந்த கலர், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கடையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து முஸ்கி, அதில் வேறு கலர். இதை பாருங்கள், இது வந்து லக்கான். பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பஜ்ஜீஸ் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகழகான பஜ்ஜீஸ்ன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், African lovebirds கீழே. இந்த பக்கம் வந்து finches எல்லாமே இருக்குது. ஜீப்ரா finches இல்லை, ஒயிட் finches மட்டும்தான் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக African lovebirds தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கொஞ்சிட்டு இருக்குன்னு. மேலே ஒரு blue colour African lovebirds இருக்குது. அது பக்கத்தில் ஒரு க்ரீன் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை கூட நம்ம மிந்தி வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் நம்ம வீட்டில் உள்ளதை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கான அக்சசரிஸ்லாம் இருக்குது. சின்ன ஃபில்டர்லேருந்து பெரிய ஃபில்டர்லேருந்து ரொம்ப பெரிய ஃபில்டர் வர பவர் மோட்ரு எல்லாமே இருக்குது. ஃபுட்டு, அப்புறம் வந்து மெடிசின்ஸு, beta ஃபுட்டு அப்படின்னு எல்லாமே இருக்குது. இந்த கடையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த வந்து நம்ம டேங்குக்குரிய லைட்டெல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஃபீடர் அப்படிங்க இங்கே நிறைய வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பீட்டாஸ்லாம் இருக்குது. நான் போகும்போது ரெண்டே ரெண்டு beta தான் இருந்துச்சு, மற்ற எல்லாத்தையும் விற்றுட்டாங்களாம். இந்த கலரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, இந்த ப்ளூவையும் இந்த ரெட்டையும். இதெல்லாமே சிக்லெட்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளூ கலர்லேயும் இருக்குது, பிளாக் அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். பிளாக் மாதிரியும் இருக்குது, திடீர்னு பார்க்க ப்ளூ மாதிரியும் இருக்குது. அங்கே ஒரு ஒயிட் இருக்குது, அல்பினோ ரெட்டு மாசாக இருக்குது கண்ணெலாம். நீங்கள் வந்து இதை வாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட்டு வந்து 60 ருபீஸ் பேர். இப்போ வந்து சின்னதாக தெரியல, இது வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா redshode, இதோட ரேட்டு வந்து 50 ருபீஸ். இதை நீங்கள் வாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மீனில் வந்து என்ன இதுன்னா, மேலுக்கு வந்து கீழே உள்ள வால் மட்டும் நீண்டுட்டு இருக்கும், ஃபீமேலுக்கு கீழே இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் மிக்சட் கப்பீஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஒரு பேர் கப்பி வாங்கியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோ அந்த மேலே இருக்கிற அந்த ரெட் கலர் கப்பி தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஃபீமேல் வந்து ஒரு பிளாக்கு. அப்படியே அந்த கப்பீஸோட ரேட் வந்து 40 ருபீஸ். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் இந்த மீனை பார்த்துருக்கவே மாட்டீங்க. redshode கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் எவங்களாவது greenshodes கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஊரில் இது புதுசாக வந்திருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான், இருந்தாலும் இதோட அழகுக்கு அது வந்து கரெக்டாக தான் இருக்குது. 80 ருபீஸ் இதோட வந்து ப்ரைஸ் ரேட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. redshode மாதிரி greenshodes. இந்த வீடியோவில் தெளிவாக தெரியலை, மற்றபடி அது பச்சை கலரில் இருக்கும்.
இந்த க்ரீன் சோடை மட்டும் நீங்கள் வாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கடைக்கு வாங்க, வந்து வாங்குங்க. இந்த கடையில் போய் ATK and Sons சேனல்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மீன்லாம் பார்த்து எடுத்து தருவாங்க. ஸோ வந்து உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.